meezantime நேயர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல பாகிஸ்தான் இராணுவத்தினர் ஆப்கானிஸ்தான் மீது மேற்கொண்ட தாக்குதல்ல ஆப்கானிஸ்தானுடைய கிரிக்கெட் அணியின் இளம் வீரர்கள் 3 பேர் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதோட பல்வேறு கண்டனங்களையும் அது ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தி எப்படி பதிவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான் இராணுவத்தினர் ஆப்கானிஸ்தானுடைய எல்லைப்புறமான பக்திங்கா என்று சொல்லப்படுகின்ற மாகாணத்தின் மீது மேற்கொண்ட தாக்குதல்ல ஒரு சிநேகித போட்டியில கலந்து கொண்டு பயிற்சிகளை பெற்றுட்டு குறித்த 3 வீரர்களும் சொந்த ஊருக்கு திரும்புகின்ற சந்தர்ப்பத்துல தான் இந்த தாக்குதலுக்கு இலக்காகி இந்த 3 பேரும் கொல்லப்பட்டதோட மேலும் 8 பேர் பொதுமக்கள் கொல்லப்பட்ட சம்பவம் பதிவாகியது. பெரும் சோகத்தையும் அதே போல மிக பெரும் அதிர்ச்சியையும் கிரிக்கெட் உலகத்துல கிரிக்கெட் ரசிகர்களிடையே ஏற்படுத்தியிருப்பதையும் பார்க்க முடிந்தது. இந்த தாக்குதல் குறித்து ஆப்கானிஸ்தானுடைய கிரிக்கெட் போர்டு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிர்வரும் T20 போட்டியில, அதாவது பாகிஸ்தான் முன்னின்று நடத்துகின்ற பாகிஸ்தான், இலங்கை, ஆப்கானிஸ்தான் நாடுகள் கலந்து கொண்டுகின்ற இந்த முத்தரப்பு கொண்ட T20 போட்டியில தமது அணி பங்கு கொள்ளாது அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லி இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தாக்குதல பலியான கிரிக்கெட் வீரர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கபீர் ஆகா, அதே போல ஹாரூன் மற்றும் சிபத்துல்லா என்று சொல்லப்படுகின்ற 3 வீரர்கள் தான் பரிதாபகரமாக உயிரிழந்ததாக தெரிய வருது. கபீர் ஆகா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறித்த மாகாணத்தை பூர்வீகமாக கொண்டவர். இவர் ஒரு ஆல் ரவுண்டர் என்று சொல்லப்படுது, திறமையான வீரர் என்று சொல்லப்படுது. எதிர்காலத்துல இந்த அணியில மிக முக்கியமான ஒரு பாத்திரத்தை வகிப்பார் என்று எதிர்பார்ப்போட தான் அந்த கிரிக்கெட் போர்டு இருந்ததாக சொல்லப்படுது. அடுத்தது சிபாத்துல்லா ஆல் ரவுண்டர் என்று சொல்லப்படுது. பெரிய எதிர்பார்ப்போடு கிரிக்கெட் போர்டு இவர் மேல மிகப்பெரிய நம்பிக்கை வச்சதாகவும் சொல்லப்படுது. மிகப்பெரிய தலைமைத்துவ பண்புகள் எல்லாம் இருந்ததாக சொல்லப்படுது. எதிர்காலத்துல மிக முக்கியமான ஒரு நட்சத்திர வீரராக வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சொல்லப்படுது. ஹாரூன் என்ற வீரர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் ஒரு ஆல்ரவுண்டர் சொல்லப்படுது. அதே போல ஓஃப் ஸ்பின்னர் அப்படின்னு சொல்லப்படுது. வலதுகை துடுப்பாட்டக்காரர் என்று சொல்லப்படுது. மிக சிறந்த ஆளுமை மிக்க ஒரு வீரராக கருதப்படுறவர். இவர் மீதும் அந்த அணி மிகப்பெரிய நம்பிக்கை வைத்திருந்ததாகவும் சொல்லப்படுது. ஏசிபி தனது கண்டனத்தை எப்படி தெரிவிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானுடைய மிருகத்தனமான காட்டுமிராண்டித்தனமான இந்த தாக்குதல்ல வீரர்களுடைய இழப்பு தமது நாட்டினுடைய கிரிக்கெட்டுக்கு மிகப்பெரிய இழப்பு என்ற ஒரு விஷயத்தை பதிவு செய்ததை பார்க்க முடிந்தது. அணித்தலைவர் ரஷீத் கான் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏசிபியினுடைய இந்த தீர்மானத்தை வரவேற்பதாகவும் தேசியம் என்பது அனைத்து விடயத்திற்கு மேல் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லி இருந்து இந்த முடிவு ஆரோக்கியமானது என்ற ஒரு விஷயத்தையும் அவர் கூறியிருந்தார். நபி என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாகாணத்தில் உள்ளவங்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை இந்த சம்பவம் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற ஒரு பதிவையும் அவர் இட்டிருந்ததை பார்க்க முடிந்தது. பாகிஸ்தான் மீது பல்வேறு கண்டனங்கள் இப்போது முன்வைக்கப்படுவதையும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவதையும் பார்க்க முடியுது. 48 மணி நேரங்கள் இரண்டு தரப்பினரும் யுத்தத்தை நிறுத்தணும் அப்படின்னு ஒரு தற்காலிகமான ஒரு யுத்த நிறுத்தத்துக்கு போனவங்க திடீரென இப்படியான ஒரு தாக்குதல் நடத்தியது மிகப்பெரிய தவறு என்ற விமர்சனங்களும் இப்போது முன்வைக்கப்படுது. பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் போர்டு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த போட்டியில ஆப்கானிஸ்தான் கலந்து கொள்ளாட்டி அந்த முத்தரப்பு கொண்ட T20 போட்டியை நடத்துவதில் மாற்று கருத்து கிடையாது, வேறு ஏதாவது ஒரு அணியை உள்வாங்கி கொண்ட அந்த போட்டியை நடத்துவதாக அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. தற்போது பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் சம்பந்தமான பல்வேறு விமர்சனங்களும் முன்வைக்கப்படுது. இந்தியாவால வந்து பாகிஸ்தான் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்துல பாகிஸ்தான் மீது பயங்கரமான ஒரு அனுதாபம் உருவாகி இருந்தது. ஆசியா கிண்ணத்துல கூட இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை வந்து மைதானத்துக்குள்ள கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் இந்தியா மீது வைக்கப்பட்டு பாகிஸ்தான் மீது பல்வேறு அனுதாபங்கள் உண்டாகி இருக்கின்ற சந்தர்ப்பத்துல தான் இப்போதோ பாகிஸ்தான் ராணுவம் மேற்கொண்ட தாக்குதல்ல அப்பாவித்தனமாக அந்த ஆப்கானிஸ்தான் நாட்டினுடைய எதிர்காலம் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆளுமை மிக்க 3 கிரிக்கெட் வீரர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துல இப்போது பாகிஸ்தான் மீது பல்வேறு கண்டனங்களும் விமர்சனங்களும் முன்வைக்கப்படுவதை பார்க்க முடியுது. 2009ஆம் ஆண்டு இலங்கை அணி கிரிக்கெட் தொடரில் விளையாடுவதற்காக போன சந்தர்ப்பத்துல வந்து அந்த பஸ்ஸின் மீது 12 ஆயுதம் தாங்கிய பயங்கரவாதிகள் மேற்கொண்ட தாக்குதல்ல வந்து இலங்கையின் அணியின் பல்வேறு வீரர்கள் காயமுற்றதோட பாதுகாப்புக்காக வந்த அதிகாரிகள் 6 பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவமும் பொதுமக்கள் என்று சொல்லி 2 பேர் கொல்லப்பட்ட சம்பவம் பதிவானது. இதுக்கு பிறகு சர்வதேச அளவுல வந்து பாகிஸ்தான்ல சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள் நடைபெறாமல் அது விடுபட்ட சந்தர்ப்பத்தில் தான் மீண்டும் அங்கு கிரிக்கெட் விளையாடுகிற ஒரு சூழல் உருவானது. 2011ஆம் ஆண்டு உலகக்கிண்ணம் நடைபெறுவதற்கான தகுதியையும் பாகிஸ்தான் பெற்றிருந்தது. அதற்கான தகுதியை பெற்றிருந்த சந்தர்ப்பத்திலும் கூட அது நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை உருவானதையும் காண கிடைத்தது. என்னதான் இருந்தாலும் பாகிஸ்தான் இப்போது ஆப்கானிஸ்தான் மீது ஒரு எல்லை சார்ந்த ஒரு சண்டையாக இருந்த போதிலும் இப்போது அது கிரிக்கெட் என்ற ஒரு விஷயத்துக்குள்ளேயும் அது உள்வாங்கப்பட்டிருக்கிறது என்பது பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் எதிர்காலம் குறித்து பல்வேறு சர்ச்சைகளையும் கேள்விகளையும் இப்போது எழுப்பியிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தானை ஏதோ ஒரு வகையில ஓரங்கட்ட நினைச்சது. இப்போது ஆப்கானிஸ்தான்ல மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்னால விரும்பியோ விரும்பாமலோ ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் போர்டும் அந்த ஒரு முடிவை எடுக்கின்ற ஒரு சூழல் உருவாகி இருப்பது என்பது ஆரோக்கியமற்றதாக பார்க்கப்படுது. என்னதான் இருந்தாலும் இந்த ஒரு யுத்தம் நிறைவுக்கு வரணும் என்பதுதான் அனைவருடைய பிரார்த்தனையும். எனவே டொனால்ட் ட்ரம்ப் இந்த விஷயத்துல தலையிடுவாராக இருந்தால் நிச்சயமாக பாகிஸ்தானுடைய பிரதமர் அவர் பேச்சை நிச்சயமாக கேட்பாரு. காரணம் என்ன, நோபல் பரிசை வாங்கி கொடுக்கணும் என்ற ஒரு முனைப்போடு இருக்கிறவர். இப்போது வந்து கசா இஸ்ரேல் யுத்தத்தை நிறுத்தி வைத்து பேச்சுவார்த்தைக்கு ஒன்று கூடிய அந்த மாநாட்டில் கூட பாகிஸ்தானுடைய பிரதமர் அங்கு சென்றிருந்தார், டொனால்ட் ட்ரம்பை சந்திச்சிருந்தார். இப்படியான சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் சொல்லிட்டா நிச்சயமாக கேட்பாரு. அங்கு ஒரு சமாதானத்துக்கு போன பாகிஸ்தானுடைய பிரதமர் வந்து சொந்த நாட்டில் நடக்கிற யுத்தத்தை ஏன் நிறைவுக்கு கொண்டு வரல, அப்படியாக இருந்தா இது என்ன அரசியல் என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த யுத்தம் சம்பந்தமாக பாகிஸ்தான் என்ன முடிவு எடுக்க போகுது அப்படின்னு சொல்லி உற்றுவரை பூசிட்டு தான் வெளிச்சுவரை பூசணும். எனவே சொந்த நாட்டில் எப்படியான ஒரு பிரச்சனையை வச்சுட்டு எப்படி ஷரம் ஷேக் என்ற நகரத்துக்கு போய் சமாதான பேச்சுவார்த்தையில பாகிஸ்தான் பிரதமர் ஈடுபட்டார் என்பது தெரியல. எனவே என்னதான் இருந்தாலும் 3 கிரிக்கெட் வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டது என்பது கிரிக்கெட் ரசிகர்களிடையே மிகப்பெரிய ஒரு ஆத்திரத்தையும் கவலையும் துக்கத்தையும் உண்டு பண்ணியது மட்டுமல்ல, பாகிஸ்தான் நாட்டின் மீது இப்போது அந்த கிரிக்கெட்டின் மீதும் ஒரு வெறுப்பும் ஒரு பகையும் உருவாவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருந்துடும் என்ற அச்ச சூழல் உருவாகி இருக்குது. பொறுத்து பார்க்கலாம், இந்த யுத்தம் நிறைவுக்கு வருதா, இதை சமாதானமாக முடிச்சு வைக்கிறதுக்கு யாராவது மனுஷன் முன் வருவானா அப்படின்ற ஒரு கேள்வியோடு நிச்சயமாக அது உருவாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.